இல்லையோன்னு எனக்கு ஒரு லைட்டா ஃபீல். மேபி ட்ரெய்லர்.
திரும்ப இன்னைக்கு ஒரு ஏக்கு மாத்திட்டாங்க.
அப்படியா? இல்லையே, ரெண்டு ஏ தானே வந்துச்சு.
இன்னைக்கு போஸ்டர் பாருங்க.
ஒரே நிமிஷம் இருங்க.
தப்பா போட்டிருப்பாங்கப்பா, டைட்டில் மாத்திட்டாங்க.
இல்ல இல்ல, டைட்டில் டபுள் ஏ தான் கரெக்டான இது.
பரணி என்ன ஒரே என்ன உடனே டேரக்டா எஃப்கே கால் பண்ணிடு.
நான் என்னமோ அவர் நம்பரை பக்கத்துலயே வச்சுட்டு இருக்க மாதிரி நான் கூப்பிட்டா எடுக்கிற மாதிரி தான் பேசுவீங்க. சும்மா இருங்கண்ணா.
என்ன ப்ரோ
டைரக்ட் கான்டாக்ட்ல இருக்கிறதே உங்க கூட மட்டும்தான்.
வாய்ப்பே இல்ல. இல்லையே ப்ரோ, டபுள் ஏ தான் இருக்கு.
இதே போஸ்டர் நான் மதியம் டிவியில் பார்த்தா ஒரு ஏ தான் இருந்துச்சு.
அப்படியா? தெரியல. நான் கால் பார்த்து டபுள் ஏ தான் அப்படி போட்டு தான் எடிட் கூட பண்ணலையே அவங்க.
டபுளே தான் இருக்கு.
சூப்பர். அனிருத் வந்து கூலியோட ஆர்ஆர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆர்ஆர் ஒர்க் ஃபுல் ஸ்விங்ல போயிட்டு இருக்கு.
அடுத்த வாரம் இந்நேரம் சினிடாக்கு செவக்கும்.
கூலியை பத்தி பேசாதீங்கப்பா.
ஏன்னா
ஏன்னா புரியல.
கூலியை பத்தி பேசாதீங்கப்பா.
நீங்க சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க. கன்வின்ஸ் ரீசன் சொல்லுங்க, அப்பதான் பேசாம இருப்போம்.
கூலியை பத்தி பேசாதீங்கன்னா எப்படி சொல்றது, எல்லாமே வந்துட்டு ரிவீல் ஆயிடுமோ பயமா இருக்கு. எதனா ஒரு சர்ப்ரைஸ் வைக்கிறாங்க வைப்பாங்கன்னு பார்த்தா இந்த இன்டர்வியூலயே எல்லாரும் புல் பண்ணி புல் பண்ணி அவங்க வாயை கலரி அவர் வாயை கலரி எதனா ஒரு வர வச்சிடுறாங்க. எதனா வந்து அப்புறம் நம்ம வந்து பாக்குற இன்ட்ரெஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து படம் பார்க்கும்போது இதுதான் ஆல்ரெடி தெரியுமே தெரியுமேன்ற மாதிரி மைண்ட்ல வந்துருது. இந்த மாதிரிதான் வந்து ஹவுஸ் மேட்ஸ்க்கு ஒரு இது மாதிரி வச்சு ட்ரைலர் அனலைசிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண வச்சு அதுல இருக்கிற கதைலாம் வந்து அப்படியே தேட்டர்ல பாக்குற மாதிரி இருந்து எனக்கு அதுல இருந்தே வந்துட்டு எந்த படத்தையும் வந்து ரொம்ப டீப்பா பேசக்கூடாது ரிலீஸ்க்கு முன்னாடின்னு வச்சு முடிவு பண்ணிட்டேன்.
Okay okay okay. இல்ல அது அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா
கரெக்ட் பாருங்க. ஏன்னா ரிலீஸ்க்கு முன்னாடி நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பேசுறது ஓகே. நீங்க இதை பார்த்துட்டு இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க, இது இப்படி இந்த சீன் என்னன்னு நினைக்கிறீங்க, இந்த ட்ரைலர் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா சில பேர் வந்து ப்ரெடிக்ஷன் டீகோடிங்லாம் வந்து கரெக்டா படத்தோட கதையவே அமைஞ்சிருது.
அதுலயும் ஒருத்தர் இருக்காரு. அவரோட
நான்லாம் வந்து ஹவுஸ் மேட்ஸ் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு தெரியுமா. ராம்குமார்லாம் எவ்வளவு என்ஜாய் பண்ணாரு உங்ககிட்ட சொன்னாரா இல்லையா?
தெரியும் தெரியும் தெரியும். பட்
எனக்கெல்லாம் முன்னாடி தெரிஞ்சதுனால அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியல. நான் என்ஜாய் பண்ண, பட் ஆனா அந்த அளவுக்கு பண்ண முடியல.
இல்ல இல்ல, அது சி எனக்குமே வந்து அந்த பிளாட் தெரியுன்றதுனாலயோ ஈஸியா வந்து ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி இருந்தாலுமே எனக்கு வந்து என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஸ்பெஷலி வந்து second half more than first half. எனக்கு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் என்ஜாயபிளா இருந்துச்சு. அதுவும் ஃபைனல் ஆக்ட் எனக்கு ரொம்ப உண்மையிலேயே வந்து ஒர்க் ஆச்சு. அந்த எமோஷ்னலாவும் சரி இதுவும் சரி.
ஏன்னா அது அந்த ஒரு ஃபைனல் ஆக்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் இதுதான் இப்போ பிளாட் அப்படின்றதான் கொண்டு போயிருப்பாங்க. அந்த பிளாட் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் அவங்க முடிச்ச விதமும் அவங்க கொண்டு போன விதமும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எனக்கு. அதான் நான் என்ஜாய் பண்ணி தான் நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் சுகா ப்ரோ. ஏன்னா நீங்க படத்தை பார்க்கறதோட பாதி நேரம் என்னைய தான் பார்த்துட்டு இருந்தீங்க.
பரணி, நான் வந்து கனா படத்தோட கிளைமேக்ஸ் தான் இது வரைக்கும் ரீக்ரியேட் பண்ணேன்.
தெரியுது, கொடுங்க. அதான் நான் அன்னைக்கே சொன்னேனே. சரி, எங்க இப்ப எது மாவீரனையும் காணோம்.
இல்ல, ப்ரௌசர்ல வாங்கலையாப்பா. உங்களுக்கு ஸ்பீக்கர் கனெக்ட் ஆகணும்னா ப்ரௌசர்ல வாங்க.
ஆமா, நல்ல வேலை.
இருங்க, நான் பிரகாஷ்
Prevention is better than cure. அன்னையில தான் நான் ப்ரௌசர்ல தான் வரேன்.
ஆக்சுவலா சுகுமா ப்ரோ, நான் நீங்க ஸ்பேஸ் வந்திருக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. ஆனா எனக்கு ஒருத்தர் மெசேஜ், என்னை ஒருத்தர் பிடிக்காது போல, ரொம்ப நேரம் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தார். இந்த பிரகாஷ் ப்ரோக்கு டெலிகிராம்ல இது பண்ணுவோம், நான் பைரசி பண்றேன் இது பண்றேன்னு 2 நாளா டிஎம்ல புலம்பிட்டு இருந்தாரா. நீ அதான் சொன்னேன், நீங்க எதா இருந்தாலும் ஸ்பேஸ்ல வந்து பேசுங்க ப்ரோ, நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் வரேன் அப்படின்னாரு. இன்னைக்கு நான் சப்போஸ் உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டேன்னா அப்புறம் வந்துட்டு நான் வந்தேன் ப்ரோ, நீங்க ஏன் ப்ரோ வரல அப்படி, நீங்க எனக்கு பயந்து ஓடிட்டீங்களா அப்படின்னு கேட்பாருன்றதுனால தான் அதுக்காகவே இன்னைக்கு வந்தேன். கடைசியில பார்த்தா அவர் ஆளை காணோம்.
மாவீரன் ஏதோ ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்காரு கமெண்ட்ல. என்ன லோட் ஆக மாட்டேங்குது எனக்கு பாரு.
எனக்கும் லோட் ஆகலையே. லோட் ஆயிடுச்சு.
ரிக்வஸ்ட் கொடுத்த மாதிரி வருது, ஆனா ரிக்வஸ்ட் காட்ட மாட்டேங்குது. உனக்கு காட்டுதா?
எனக்கும் காட்டல. நான் ஃபர்ஸ்ட் காட்டுச்சு, 2 வாட்டி அக்செப்ட் பண்ணேன், இப்ப காட்டல.
ப்ரோ கேச்சஸ் கிளியர் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. கேச்சஸ் கிளியர் பண்ணிட்டு ப்ரௌசர் மூலியமா உள்ள வாங்க.
நான் ஆல்ரெடி ப்ரௌசர்ல தான் இருக்கேன்.
ஏங்க நம்ம மாவீரன் சொன்னேங்க.
மாவீரனா? சரி சும்மா
பரணி கிட்ட சொல்லு பரணி, ப்ரௌசர்ல வர சொல்லி வர முடியுது.
நான் சொல்லிட்டேன் மெசேஜ் பண்ணியிருக்கேன் அவருக்கு. சரி ஓகே, இன்னைக்கு பெருசா டாபிக் இல்லைன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்போ. ஏன்னா இன்னைக்கு ஸ்பேஸும் பக்கா இருக்கு, வேற யாருமே இல்லவும் இல்லை, நம்ம மட்டும் தான் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால இன்னைக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடலாம். ஆக்சுவலா ஆனா இந்த மாதம் செம்ம இது, எனக்கு 5 படம் தேட்டருக்கெல்லாம் வருது, 5 வீடியோ கேம் வருது, டிஜிட்டல் ரிலீசஸ்லயும் நல்ல நல்ல படம் வருது இந்த மாசம். I am so happy.
ஆடினே இருப்பேன். ஏன் பரணி ப்ரோ, ஆடினே இருப்பேன்.
பிசி கேமரா ப்ரோ நீங்க?
ஆமாம் ப்ரோ.
எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன்றாரு பிரகாஷ் ப்ரோ. காணோம் இன்னும். சரி ஓகே.
ப்ரௌசர்ல வரலாம்.
அவர் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன்னு மெசேஜ் பண்ணியிருக்காரு.
ப்ரௌசர்ல வரவே இல்லை அவரு. அதுக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு.
இப்ப மெசேஜ் பண்ணியிருக்காருன்னா எல்லாமே ட்ரைடுன்னு.
குமார் ப்ரோ, கருப்பு என்னதான் நிலைமையில இருக்கு? இந்த வருஷத்துக்குள்ள வந்துருமா?
தீபாவளி கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ. அது அடுத்த வருஷம் தான் வரும். நான் முன்னாடியே ஃபர்ஸ்டே போட்டேன். யாரையும் நான் நம்பல. வரும்போது நீங்களே பாப்பீங்க.
இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்ப சப்போஸ் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலைன்னாலும் இந்த வருஷம்.
இல்ல ப்ரோ, தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுனா பொங்கல் தான் வரும். நான் முன்னாடியே எனக்கு அது அதோட ஸ்டேட் அது எப்போ வரும்ன்றது ஒரு ஐடியா முன்னாடியே தெரியும். நான் சொல்லும் போது வந்துட்டு அவங்க போட்டாங்க, இவங்க போட்டாங்க, தீபாவளி ரிலீஸ்ன்னு வந்து லாக் வந்து ஏதோ போட்டு மாதிரி ஒரு ஸ்மைலி இருக்குல்ல, அது போட்டுன்னு நீங்களாம் பயிர் விட்டுட்டீங்க, டீசரோட வருது அப்படின்ட்டு வந்துட்டு ஒரு சில பேர்லாம் டேட்டை மட்டும் போட்டு உங்களுக்கு வேணும்னே வந்துட்டு ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி உங்ககிட்ட வந்துட்டு பண்ணிட்டே இருந்தாங்க. டீசரோட டேட் வருது டேட் வருதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வந்து பண்றாங்க. ஆனா இருக்கிற நிலவரம் என்னன்னு தெரியும்ல. நம்மளும் வந்துட்டு சும்மா ரீச் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து இந்த நாள்ல தான் வந்து படம் வரப்போகுதுன்னு போடலாம். போட்டா சூர்யா ஃபேன்ஸ் நீங்க எல்லாமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்க, எல்லாம் லைக் பண்ணுவீங்க, ரீட்வீட் பண்ணுவீங்க, எல்லாம் நடக்கும். ஆனா நாளைக்கு வரலன்னா என்ன, அது ஒர்க் இருக்குல்ல, ஒர்க் பெண்டிங் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு, அதுல நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஒர்க் தாண்டி ஒரு படம் ரிலீஸ்க்கு நிறைய ஃபேக்டர் இருக்கு. அதெல்லாம் வந்து
என்னென்ன ஒர்க்ல இருக்கான்னு கேட்கலாம் வந்தேன்.
படத்துல கொஞ்சம் சிஜி ஒர்க் போயிட்டு இருக்கு ப்ரோ.
சுகுமார், நான் எனக்கு இப்ப என்ன ஒரு டவுட்னா, அது பொங்கல் பிளான் பண்ணாலும் பொங்கல்லையும் ஆல்ரெடி ரெண்டு தமிழ் படம் இருக்கு.
ஆனா பொங்கல் வந்து எனக்கு தெரிஞ்சு தப்பான முடிவு தான்.
இல்ல இல்ல, கரண்ட் ஒரு நிமிஷம். ஏன்னா பொங்கல்ல பாத்தீங்கன்னா ஜனநாயகம் பராசக்தி இருக்கு. அப்ப இது வந்தா இது இங்கே மூணு. தெலுங்குலயும் பாத்தீங்கன்னா ராஜா சாபு பொங்கல் தான். அதே மாதிரி சிரஞ்சீவி அனில் ரவிப்படி படமும் பொங்கல் தான். ஸோ அங்கேயுமே இருக்கும்போது எதுக்கு அது கரெக்டான ரிலீஸ் டேட்டா இருக்குமா?
நான் என்ன சொல்றேன்னா, பொங்கலுக்கு பராசக்தி கன்ஃபார்மா வருதுன்ட்டு தெரியுமா?
ஆனா அவர் ப்ரொடியூசர் தானே போட்டிருக்காரு. அந்த மாதிரி போஸ்ட் பண்ணு சொல்ற அன்னைக்கு அவர் அதுதானே கன்ஃபார்ம் பண்ணாரு தீபாவளின்னு. இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, அது ட்வீட்டாவும் போட்டிருந்தாரு.
இல்ல ஆக்சுவலா சும்மா ப்ரோ அந்த டைம்ல தான் வந்து பிளான் பண்றாங்க. மோஸ்ட் லைக்லி வந்துட்டு அவங்க எதுக்காக வந்து அது பண்றாங்க.
முடியணும், அதாவது ஷூட் முடியணும் பாருங்க.
இல்ல இல்ல, ஷூட் லாஸ்ட் ஷெட்யூல் தானே சொன்னாங்க. இப்போ இன்னும் லாஸ்ட் ஷெட்யூல் மட்டும் தானே இருக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு சுதா கொங்கராவோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பத்தி தெரியாது, அதனால நீ இப்படி பேசுறேன்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே. இப்போ நீங்க என்ன இப்போ பொங்கல் வராதுன்றீங்களா?
அவங்க அதாவது அவங்க வந்துட்டு ஒரு 3 to 4 months மொத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கிற ஆளே கிடையாது. அவங்க எல்லா படமும் ஏன் வந்து இத்தனை வருஷத்துக்கு இவ்வளோ அவங்க இறுதி சுற்று வந்து எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட வந்து 10 வருஷம் ஆகுமா? 10 வருஷத்துல வந்து அவங்க ஏன் வந்து செலக்டிவா மட்டும் படம் பண்ணியிருக்காங்க? அவங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரொடியூசர் வந்தாங்க. அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன், அவங்க ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லாத்துக்குமே டைம் எடுக்கிற ஆள் அவங்க.
இல்ல, டைம் எடுக்கிறதுக்கு மேட்டர் இல்லைனா, பட் ஆனா என்னன்னா இது வந்துட்டு அந்த ஒரு என்ன சொல்ல, இப்போ இதை வச்சுதான் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த என்ன சொல்ல, பொலிட்டிக்ஸ் சைடுல நிறைய இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு எப்படின்னு தெரியல, படம் வந்தாதான் தெரியும் அது எப்படி இது பண்ண போறாங்கன்னு சொல்லி.
நான் ஏன் தீபாவளி வேணும்னு கேக்குறேன்னா, தெலுங்குலயும் பெரிய படம் ரிலீஸா இல்ல, தமிழ்லயும் பெரிய படம் ரிலீஸ் இல்ல. தீபாவளி தான் பெஸ்ட் டேட்டு. பொங்கல் போனா ஜனநாயகன் வருது. நம்ம இவ்வளவு வருஷம் ஒரு பெரிய ஹிட் இல்ல பெரிய ஹிட்னு சொன்னாங்கல்ல.
இல்ல ப்ரோ, ஜனநாயகன் கூட வந்தா பெரிய ஹிட் ஆகாதுன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
அந்த
நல்ல கண்டென்ட் எந்த படம் கூட வந்தாலும் ஹிட் ஆகும். நீங்க ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டு இது வந்து மெர்சல் கூட தான் வந்துட்டு கைதி ரிலீஸ் ஆச்சு. கார்த்தி படம் தான் ரிலீஸ் ஆச்சு. கைதி இன்னும் வந்து பிளாக் பஸ்டர் படம்.
பிகிலு பிகிலு பிகிலு
சாரி, பிகில், மாத்தி சொல்லிட்டேன்.
மேயாதமானா மெர்சல் இது கைதி பிகில் கூட.
பிகில் பிகில் அது அப்ப இன்ன வரையுமே வந்துட்டு பிளாக் பஸ்டர் கைதி வந்துட்டு கார்த்தியோட கரியர்ல அந்த பேருவே ஒரு தனி இது கிரியேட் ஆச்சு. காரணம் வந்துட்டு இங்க வந்து படம் நல்லா இருந்தா போதும், ஆடியன்ஸ் வந்து நீ யாரு கூட கிளாஷ் பண்ற அதெல்லாம் வந்துட்டு பார்க்கவே மாட்டாங்க. படம் நல்லா இருந்தா ரெண்டு படமே ஹிட் ஆகும். நல்லா இருந்தது. இப்போ நீங்க உதாரணத்துக்கு விசுவாசம் பேட்டெல்லாம் வந்தது, ரஜினி கூட வந்துட்டு சிவா மோதுறாரு அப்படின்ட்டு பேட்டை வந்து கார்த்திக் சுப்புராஜ் பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது. அதோட அதுக்கு முன்னாடி படம் வந்துட்டு ஒரு இவர் வந்து பிளாப் சிவாது விவேகம். அதுக்கு அடுத்த படம் வந்து விசுவாசம் டைரக்ட் பண்றாரு. பெரிய எக்ஸ்பெக்டேஷனே வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியிலே வந்து பெருசா இல்ல. ஆனா படமே பிளாக் பஸ்டர் ஆச்சுல, ரெண்டு படமும் பிளாக் பஸ்டர், பேட்டையுமே பெரிய ஹிட், இதுவும் ஹிட். அதனால வந்து அது ஃபெஸ்டிவல் டைம்ல படம் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு படம் மூணு படம் வந்தாலுமே அந்த படம் மூணு படமே ஹிட் ஆகும். அதே மாதிரிதான் கத்தி கத்தி வந்த டைம்ல வந்துட்டு ஹரி வந்துட்டு எல்லாம் எவ்வளவு பேர் ஹரி கிட்ட அட்வைஸ் பண்ணாங்க. நான் கத்தி டப்பிங் அப்பெல்லாம் வந்து பூஜை டப்பிங் அப்பெல்லாம் நான் பிரசாத் லெவலில் தான் இருந்தேன். நான் அங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான் கத்தி படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏஆர்எம் கூட ஒர்க் பண்ணாரு. நான் அப்போ டப்பிங் பண்ணும்போதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். இந்த விஜய் வந்து இந்த ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அந்த டைலாக் அப்பெல்லாம் வந்து பக்கத்துல அந்த ஒரு இதுல தான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். இந்த திருப்பூச்ச கத்தியால நானே ஒண்ணு குத்துவேன்னு சொல்லிட்டு ஒரு அவர் என்னது அவர் தான் ரிப்போர்ட் சொல்லணும், அந்த இது பண்ணிட்டு அது கண்டினியூஸா டைலாக் பேசுவார். அப்பெல்லாம் இருந்தேன். அப்ப பக்கத்துல பக்கத்துல தான் வந்து பூஜை போயிட்டு இருந்தது. எல்லாரும் வந்துட்டு அவர்கிட்ட நிறைய வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்களாம், பூஜை கண்டென்ட் நல்லா வந்திருக்கு, நீங்க வந்து கிளாஷ் விடாதீங்க, கத்தியுமே சூப்பரா வந்திருக்கு, நீங்க தனியா வந்தீங்கன்னா பிப்ரவரி மாதிரி ரிலீஸ் பண்ணீங்கன்னா படம் பயங்கர ஹிட் ஆகணும். ஆனா கிளாஷ் விட்டாங்க, படம் வந்து ரெண்டு படமும் ஹிட். பூஜையும் நீங்க நல்ல கலெக்ஷன், நல்ல ஹிட், பிரேக் ஈவன் ஆகி நல்ல ப்ராஃபிட் ஜோன்ல போச்சு. ஸோ இது நீங்க வந்துட்டு அந்த அந்த படத்தோட வருது இந்த படத்தோட வருதுன்னு பார்க்கவே தேவையில்ல. படம் நல்லா இருக்கு, கமர்ஷியலா இருக்கு அப்படின்னா ஹாலிடே டைம் அதுதான் நீங்க பார்க்கணும். மூணு படம் கூட அக்காமடேட் பண்ண முடியும்.
இல்ல சுகுமார் ப்ரோ, விஜய் படம்னா அதுக்கு ஒரு பெரிய ஸ்கிரீன் ஒதுக்கிடுவாங்க. பராசக்தி ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் அப்படிங்கிறப்ப இந்த படத்துக்கு இது ஹிட்டு ஃபிளாப் போடுங்க, ப்ராப்பரான ஸ்கிரீன் வேணும்ல ஃபர்ஸ்ட்.
முதல்ல பராசக்தி ரிலீஸ் கன்ஃபார்ம் ஆகலப்பா.
அதான் சொல்றேன், பராசக்தி வரலைன்னா கருப்பு தாராளமா வரலாம். பராசக்தி வருது, ஜனநாயகனும் வருதுன்னா அப்ப இது பேட் டிசிஷன் பொங்கல்.
இல்ல, பராசக்தி முதல்ல கன்ஃபார்ம் பண்ணலையே. அது வந்து ஆக்சுவலா டிலே ஆனனால தான். இல்லைன்னா ஆன் ட்ராக்ல இருந்திருக்கும், பொங்கல் ரிலீஸ் ஆயிருக்கும்.
ப்ரோ இப்போ என்ன டவுட்னா, இப்போ பராசக்தி வராதுன்னு சொல்லி பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பராசக்தி வந்து மறுபடியும் போஸ்ட் பண்ணிடுச்சு.
இல்ல ப்ரோ, எஸ்கே இப்பதான் செப்டம்பர்ல தான் ஒரு படம் வரப்போகுது. இப்போ வந்து ஒரு பெரிய படம் வருது பொங்கலுக்கு. வந்துட்டு அவர் படம் உடனே வருது அப்படின்னா அது ஆன் ட்ராக்ல இருந்தா வந்திருக்கும். அதாவது முதல்ல வந்துட்டு அவங்க டான் பிக்சர்ஸ் வந்துட்டு இட்லி கடைன்னு ஒரு படம் வச்சிருக்காங்க. அவங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். அது இந்த வருஷத்துலயே ரிலீஸ் பண்ணணும். அக்டோபர் 1 அக்டோபர்ல ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த பராசக்தியோட ரிலீஸையே வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்னதான் சொல்லிட்டாலும் டேரக்டர் வந்துட்டு ஷூட்டே ஒன்றும் முடியல. நான் இப்பயும் சொல்றேன், பாருங்க, பொள்ளாச்சி ஷூட் வந்து ஸ்கெடியூல் ரேப் ஆயிருக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்கெடியூல் இருக்கு. இப்போ அந்த ஸ்கெடியூல் முடிஞ்சிட்ட அப்புறம் பேட்ச் ஒர்க்லாம் இருக்கும், மாண்டேஜஸ் எல்லாம் ஷூட் பண்ணுவாங்க. எல்லா படத்துக்கும் இது நடக்கும். அதெல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் தான் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல உட்காருவாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல உட்கார்ந்ததுக்கு முன்னாடி டப்பிங் இருக்கும். டப்பிங் ஒர்க் இருக்கு, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் இருக்கு, ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு. இப்ப இது என்ன மாசம் ஆகுது? ஆகஸ்ட் ஆயிடுச்சு. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 4 மாசத்துல இது எல்லாமே நடக்கணும். சுதா கொங்கரா வந்துட்டு ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப பொறுமையா பண்ற ஒரு டைரக்டர். ஆல்ரெடி 1.5-2 மாசம் வந்துட்டு ஷூட் இல்லாம போயிடுச்சு. அதை காம்பன்சேட் பண்ணாம வேகமா பண்ணுங்க, எங்களுக்கு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும்னு சொன்னா அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இது நல்லாவே தெரியும். அவங்களோட அசோசியேட் எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். இப்ப படம் என்ன ஃபேஸ்ல போகுதுன்னா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும் ஆல்ரெடி டிலே அப்படின்லாம் போகலையா, எங்க விட்டோமோ அங்கிருந்து அதே ஒரு ஃபேஸ்ல தான் படம் போகுது.
Okay okay bro.
Sukumar bro, ஒருவேளை பராசக்தி பொங்கலுக்கு வரலைன்னா அதை அவங்க இப்பயே சொல்றது நல்லது. ஏன்னா விடாமுயற்சி மாதிரி அவங்க கொஞ்சம் விடாமுயற்சி முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா வீரதீர சூரன் பொங்கலுக்கு வந்திருக்கும், நேரம் ஒரு நல்ல கலெக்ஷன் பண்ணியிருக்கும்.
இப்ப சொல்ல மாட்டாங்க ப்ரோ, சொல்லவும் முடியாதுல்ல.
Super bro, personal question.
சொல்லுங்க ப்ரோ.
எப்படி ப்ரோ ஒர்க்கும் பார்த்துட்டு எல்லா படத்தையும் பாக்குறீங்க, எல்லா சினிமா ஈவெண்ட்டும் அட்டன் பண்றீங்க, எப்படி முடியுது?
பண்ணணும், அப்படியே பண்ண கேக்குறீங்க ஒரு கொஸ்டின் கரெக்டான வேலிடான இதுதான். கஷ்டம் ப்ரோ. ஆனா உண்மையா சொல்ல போனோம்னா, பிராங்கா சொல்லணும்னா ஒர்க்கும் பார்க்கணும், அது அங்கேயுமே வந்து கெட்ட பேர் வாங்கக்கூடாது. அட் the same time வந்துட்டு நம்ம சினிமாலையுமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சி பண்றோம். மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா ஒன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அது நம்ம வந்துட்டு ஒரு பாயிண்ட் நம்ம அது இப்படிதான் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சுன்னா பண்ணிடுவோம்.
அதான் Okay bro. இப்போ இதனால லீவ் எதுவும் உங்களுக்கு விளையாது இல்லைங்களா?
லீவ் எடுக்க மாட்டேன், லீவே எடுக்க மாட்டேன்.
ஓ சூப்பர் ப்ரோ.
இப்ப என்னன்னா எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
அதான் கேட்டேன்.
2 weeks office, 2 weeks work from home அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்ப நான் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் டைம்ல நான் காலையில படத்துக்கு போறேன் அப்படின்னா, இல்ல மதிய டைம்ல படத்துக்கு போறேன் அப்படின்னா, அந்த ஒர்க்கை வந்துட்டு நான் ஒரு நாள் முன்னாடி முடிச்சிருவேன். இல்ல அது போயிட்டு வந்துட்டு நைட் உட்காந்து பண்ணுவேன். அது வந்துட்டு அந்த எனக்கு வந்துட்டு நான் டெவ் ஸ்குவாட்ல இருக்கிறதுனால அந்த ஸ்பிரிண்ட்டுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு 2 வீக்ஸ் டைம் பீரியடுக்குள்ள முடிக்கணும்னு முன்னாடி முடிப்பேன். இல்லை வந்துட்டு டைம் எடுத்து நைட்ல உட்காந்து ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் இருக்கு. அது மேனேஜ் பண்ணணும்னு நினைச்சா நம்ம பண்ணணும். நம்மளுக்கு ரெண்டுமே வேணும்னு நினைக்கிறோம். இதனால அது விட முடியாது, அதனால இது விட முடியாதுன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட்ல நான்லாம் வந்துட்டு ஐடி வந்த புதுசுல நான்லாம் போவே மாட்டேன், நான் சினிமா தான், எனக்கு சினிமா தான் எல்லாம் அப்படின்னு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டு ஒரு 3 மாசம் வேலையை விட்டுட்டு ஐடி வேலையெல்லாம் விட்டுட்டு நான் சினிமா பின்னாடி தான் போயிட்டு இருந்தேன். இது பெருசா கிளிக் ஆகல எனக்கு அந்த டைம்ல, கிளிக்கும் ஆகல. அதுவும் இல்லாம அது ரெவென்யூ பாத்தீங்கன்னா காசு உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாசம் நல்லா கொடுக்கும், ஒரு மாசம் ஒன்றும் ஒரு ரூபா கூட வராது. அதை வச்சு நம்மளால எதுவுமே வந்து நம்மளால டிசிஷனும் எடுக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது அப்படிலாம் இருந்தது. சரி, ஒரு ஜாப் தான் நம்மளுக்கு ஒரு கரெக்டா இருக்கும்னா திரும்பி ஜாப்குள்ள போனேன். திரும்பி வந்து சினிமா வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம கான்ட்ரிபியூட் பண்றது ஒரு சான்ஸ் கொடுத்தது. திரும்பி அது நம்ம ஒரு பார்ட், சின்னதா ஒரு பார்ட் நம்ம ப்ளே பண்றோம், ஓகே பண்ணலாம், அது அப்படியே அப்படியே போகுது, அவ்வளவுதான்.
Okay bro, okay.
கரையான் இருக்கு சூர்யாக்கு.
அதான் டவுட்டா இருந்துச்சு, 2-3 நாள் தான் கேட்கணும்னு நினைச்சேன். சரி அதான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்கன்னு கேட்கலான்னு கேட்டேன். ஓகே. என்ன சார் பிரகாஷ் ப்ரோ லிஸ்ட்ல இருக்கு.
நீங்க என்ன பண்றீங்களே, எல்லாரும் ஒரு ஒரு ஒர்க் பண்றீங்க, எல்லாரும் நீங்க இல்லாம கூட வந்துட்டு படம் பாக்குறீங்க, எல்லா படமும் நீங்களும் பாக்குறீங்க. அப்படி நீங்க பார்க்கும்போது வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறீங்களா, அதே மாதிரிதான் இதுவும் பண்றேன், சேம்.
ஓகே. என்ன சார் பிரகாஷ் ப்ரோ லிஸ்ட்ல இருக்காரு?
அவர் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், ஆனா ஸ்பீக்கர் வர லிசனர்ல இருக்காரு.
ஓ சரி சரி ப்ரோ, thanks bro, ரொம்ப thanks bro, வரணும் ப்ரோ.
எனக்கு எதுக்கு ப்ரோ thanks சொல்றீங்க?
இல்லை நீங்க அடிச்ச கண்டென்ட் 777 சார்லியும் பார்க்க முடிஞ்சு.
பார்த்துட்டேன்.
டெலிகிராம்
புரியல.
நீங்க டெலிகிராம் பார்க்க முடிஞ்சு ப்ரோ.
ஏழைகளின் ஓடிடி பத்தி சொல்றாரு.
சரி சரி, ஓகே ஓகே ப்ரோ.
குருமா, நான் ஏன் பயப்படுறேன்னா ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது. நான் ஜனநாயகன் வந்தா அதான், ஏன்னா பெரிய, அதான் நான் பயப்படுறேன்.
என்ன ப்ரோ சோகமா இருக்கீங்க?
யார்?
ப்ரோ. இப்போ ஸ்கிரீன்ஸ்லாம் கிடைக்கும் ப்ரோ, ஓகேங்களா? எல்லாத்துலயுமே ஜனநாயகனே போட்டுற முடியாதுல்ல.
இல்ல, தீபாவளி விட்டா கம்பேர் பண்ணா சூர்யா பெரியவர்னு வந்து கொடுப்பாங்க ஸ்க்ரீன்ஸு. அங்க வந்தா கொஞ்சம் அங்க மெஜாரிட்டி அவங்க தருவாங்கல்ல.
ஆக்சுவலா வந்து அப்படிலாம் வந்து போய் இதுவே பண்ண முடியாது. இப்போ ஒரு எப்பவுமே வந்து ஒரு பெரிய படத்தோட இன்னொரு பெரிய படம் வந்தது அப்படின்னா அப்பதான் வந்து ஒரு எல்டி கிளாஷ் இருக்கும். இப்ப நீங்க வந்துட்டு நீங்க தீபாவளிக்கு வந்து உங்க படத்தை விடணும் அப்படின்னு நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளிக்கு வந்து அவங்க 2-3 விஷயம் இருக்கு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்றதுல ஒரு பிரச்சனை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒன் ஆஃப் the விஷயம் வந்துட்டு சிஜி ஒர்க் போயிட்டு இருக்கு. இன்னொன்று பிசினஸ் ப்ரோ, அது வந்து அவங்க பிசினஸ்லாம் பொறுத்து தான் வந்து அவங்க தீபாவளிக்கு லாக் பண்ணணுமா வேணாமான்றதை வந்துட்டு அவங்க முடிவெடுக்க முடியும். இப்ப எல்லாமே ஓடிடி பிசினஸோ சேட்டலைட் பிசினஸ் நம்பி தான் இருக்கு எல்லா படமும்.
ப்ரோ, சேட்டலைட் ஓடிடி பிசினஸ் முடிச்சுங்களா கருப்பு?
இதுல வந்து ஃபைனல் ஆகுது.
ஓகே.
அதெல்லாம் ஃபைனல் ஆனாதான் வந்துட்டு ரிலீஸ் டேட்டே வந்து ப்ரொடியூசர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
எல்லைக்கு அப்ப செப்டம்பர் 18 வரலையா ப்ரோ?
நெகோசியேஷன் இருக்கா ப்ரோ, இல்ல இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா?
புரியல ப்ரோ.
இல்ல நெகோசியேஷன் இருக்குங்களா, இன்னும் உங்க ஸ்டார்ட்டே ஆரம்பிக்கலீங்களா?
போயிட்டு இருக்கு, டாக்ஸ்லாம் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
டாக்கே ஆரம்பிக்கல, இல்ல டாக்ஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஓ, இவங்க ஒரு பிரைஸ் எதிர்பார்ப்பாங்க, அவங்க ஒரு பிரைஸ் தரேன்னு சொல்லுவாங்க.
ஓகே. சரி சரி.
நெகோசியேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ப்ரொடியூசருக்கு ஃபைனலா வந்து எது ப்ராஃபிட்டோ அதுதான் ப்ரொடியூசரால இது பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
நம்ம வந்த வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. படம் நல்லா இருக்கு, கண்டென்ட் நல்லா இருக்கு அப்படின்னா கான்பிடென்ட்டா இவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, எவ்வளவு கிடைச்சாலும் அதான்.
நம்ம கண்டென்ட் தான் நல்லா இருக்கு, நம்ம ஏன் வந்து வந்த ரேட்டுக்கு விட்டுறணும், அப்ப வெயிட் பண்ணலாம்னு வெயிட் பண்ணி தான் வைப்பாங்க. எல்லா படமும், எல்லா பெரிய படமும் நான் சொல்றது சேல் ஆகலன்றதுலாம் வந்து இங்க ஒரு இதுவே கிடையாது. ஆக்சுவலா வந்துட்டு இதுல ஒரு விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப பெரிய படம்லாம் கூட இந்த நிலைமை வருது.
ஆனா இவ்வளவு நாள் இருந்த நம்மளுக்கு இந்த மனக்குறை வந்து இந்த 2-3 நாளா தீர்ந்து சொல்றோம். படம் ஹிட் ஆனாலும் ஆகலினாலும் இது இந்த ஃபங்க்ஷனோட இதை பார்த்ததுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்க தோணல.
இல்ல அதான் சொல்றேன், நம்ம இப்ப பெரிய படம் சின்ன படம்ன்றதெல்லாம் தாண்டி படம் விக்குதா இல்லையான்றதெல்லாம் தாண்டி என்னன்னா அவங்க நல்ல படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகணும், அதுக்கான பிசினஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான இதுவும் வந்து அவங்க பார்க்கணும். நம்ம ரிலீஸ் பண்ணா நம்மளுக்கு ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுவோம், இது பண்ணிடுவோம். எண்டு வந்துட்டு ப்ரொடியூசர் வந்துட்டு அவங்களுமே வந்து ப்ராஃபிட் பார்க்கணும், அதுக்காக தான் அவ்வளோ அமௌண்ட் போட்டு எடுக்கிறாங்க. ஆனா இப்ப பேசிட்டு இருக்காங்க, நெகோசியேஷன் போயிட்டு இருக்கு. பிரதீப் கேட்டீங்களா? இன்னைக்கு தான் பார்த்தேன் ஆக்சுவலா. இன்னைக்கு அருண் விஜய் பார்க்கும்போது அதே இடத்துலதான் அவரோட எல்ஐகே டப்பிங்கும் போயிட்டு இருந்தது. இன்னைக்கு தான் பார்த்தோம், பேசணும்.
ப்ரோ, இந்த விக்னேஷ் லேசியா இருக்கு.
செப்டம்பர் 18 கன்ஃபார்மா இல்ல?
இல்ல ப்ரோ, இப்போதைக்கு வந்துட்டு அடுத்த அக்டோபர்லாம் போகாது.
அடுத்த
தீபாவளிக்கு வர சான்ஸ் இருக்கு. அக்டோபர் 17.
ஆனா டியூட் அந்த டேட் லாக் பண்ணிருக்காங்களே.
யூத் தண்ணி போகும்.
டியூடு போஸ்ட் பண்றேன்.
Okay okay.
Sathyajothi அவங்களோட அடுத்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து லோடிங் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமா வரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் பெருசா தியேட்டர்கள் ரிலீஸும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏங்க, அது ராஷ்மிகாவோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஏதோ ஒரு படம், அது செப்டம்பர் 5ன்னு சொல்லி போஸ்ட் வந்துட்டு இருக்கு. அது என்ன உண்மையா?
என்ன படம்?
அது ராஷ்மிகா மந்தனா ஹீரோயின், அவங்க தான் மெயின் லீடா நடிச்சிருக்காங்க. அதுதான் போட்டிருக்காங்க. அது இன்னொரு பேஜ்ல, தெலுங்கு பேஜ்ல போட்டிருக்காங்க.
படத்து பேர் என்ன? Girl friend.
Girl ஃப்ரெண்டே ஏதோ சொன்னாங்க. கேர்ள் ஃப்ரெண்டு அதுதான்.
ஆமா ஆமா, Correct correct correct. அதோட இப்போ பாட்டு கூட ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கண்டெம்பரரி டான்ஸ் ஆடிருப்பாங்க. அது ஷூட்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ ரிலீஸ் டேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க.
அப்படின்னா இல்ல, கண்டெம்பரரி என்ன?
அது ஒரு டான்ஸ் ஃபார்ம் ப்ரோ.
இந்த இந்த 2 வாரம் வந்துட்டு ரொம்ப ட்ரையா தான் இருக்கு. இதோட இந்திரான்னு ஒரு படம் வருது 22nd. அதை பத்தி பேசினா ரெண்டு தர டீசர் பார்த்தேன். அதை பத்தி என்ன பேசினா?